ச்சே, இவ இந்த வீட்டுல வந்ததுல இருந்து எனக்கு ஒரு நிம்மதியே இல்லாம ஆயிப்போச்சு. சொந்த வீட்டிலேயே கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரிப்பட்ட நிலைமையாதான் ஏன் நிலைமை. அடுப்பங்கரை போனா அடுப்பங்கரைக்கு வந்து நிக்கியா, மாடிக்கு போனா மாடிக்கு வந்து நிக்கியா, ஹாலுக்கு வந்தா ஹால்ல வந்து நின்று தொல்லையா இருக்கு. ச்சே, இந்த மனுஷனுக்கு தான் அறிவே இல்லை. ஏன் அவனுக்கு தனியா வீடு இல்லாமல போச்சு? உங்க கொண்டு விட வேண்டியதானே. சும்மா இங்க கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு நம்ம உயிரை வாங்க வேண்டியது. இந்த பூங்கொடி வேற அதோளுக்கு ரொம்ப சப்போர்ட்டு. ச்சே, இந்த அப்பனை முதல்ல இந்த பொண்ணும் போயிட்டா. நான் என்ன சொன்னாலும் அதை மட்டும் நல்லா பிடிச்சு வச்சுக்கிட்டு அப்படியாக இப்படியாகன்னு சொல்லிட்டு சொல்றது கடுப்பாயிட்டு இருக்கு. சாந்தி, என்னம்மா ஏமாக்கா ஒரு மாதிரி இருக்கியா? சொல்லு, என்னாச்சு? என்னத்தம்மா சொல்ல சொல்றிய? வீட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தலை வேதனையா இருக்கு. உனக்கு மட்டுமா? எனக்கும் அதை விட பெரிய வேதனையா இருக்கு. இப்ப ரெண்டையும் காணல தெரியுமா என்ன? நீ மாடிக்கு போறேன்னு மாடிக்கு தான் போனா. எங்க போனா இப்போ? எங்க போவா? உன் வீட்டுக்காரன் தான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கையில கொஞ்சம் போல ரூபாயும் கொடுத்ததா பார்த்தேன். எவ்வளவு ரூபாய் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதம்மா. நான் வெளியெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வாங்கிட்டு கொடுத்து விட்டுருக்கேன். என்னம்மா சொல்றிய? இவிய ரூபா கொடுத்து அனுப்பியாவ? ஆமாமாக்கா, நான் பார்த்தேன். நீ நான் கேட்டு பார்த்தது சொன்னேன்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லிடாத, புரியுதா? இந்த மனுஷனுக்கு வர வர ரூபாயோட அருமை தெரியவே இல்லை. எல்லாருக்கும் வாரி வழங்கி இறைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் சொன்னேன்னு கேட்காம நீயா பார்த்த மாதிரி வேணா மருமன்னுட்ட கேளு. என்னத்தம்மா சொல்லதுக்கு? ச்சே.
ஏண்டி அப்படி பாக்கியா? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்து வச்ச உனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வைக்க தெரியாதா?
ஏன் எல்லாருமே சேர்ந்து தானே சாப்பிட்டிய? தண்ணி எடுத்துட்டு நான் வரணுமா என்ன?
எல்லாரும் சேர்ந்துருந்தா சாப்பிட்டோம். சாப்பிட்ட இடத்துல வாணி கூப்பிட்டா நீ மட்டும் ஏன் வராம இருக்கா?
எனக்கெல்லாம் யாரோடையும் சேர்ந்து இருந்து சாப்பிட்றது பிடிக்காது. நான் தனியா சாப்பிட்டுக்கலாம்.
அதனாலதான் ஒன்னும் கூப்பிடல. சாப்பாடு வைக்கும் போது குடிக்கிறதுக்கு தண்ணி என்ன உங்க வீட்டுல இருந்தா கொண்டு வைப்பாங்க?
சாந்தி, நீ பேசிட்டு இருமக்கா, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கேன்.
என்ன நான் உன்கிட்ட பேசணும்னு உங்க அம்மா இப்படி ஓடியாவ?
எங்க அம்மா எதுக்கு ஓடணும்? எங்க அம்மா சும்மா தான் போறாவ. ஆமா, ரெண்டு பேருக்கும் கையில காசு கொடுத்து எங்க அனுப்பி வச்சிருக்கிறீங்க?
என்னடா இன்னும் எதுவும் கேட்கலையே, ஒன்னும் தொடங்கலையேன்னு நினைச்சேன். தொடங்கிட்டியா? ஆமா, காசு கொடுத்தனா எப்ப பார்த்தா?
பார்த்தேன் பார்த்தேன், அந்த படியில வச்சு நீங்க கொடுத்ததை நான் பார்த்தேன்.
உங்க அம்மா சொன்னதை ஒழுங்கா சொல்லியிருக்கலாம். அரைகுறையா பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கவா பாரு.
எங்க அம்மா ஒன்றும் சொல்லல, நான் தான் பார்த்தேன். ஏன்
ஆமா ஆமா, நல்லா பார்த்துருப்பா. சரி போ, போய் மாத்திரை எடுத்துட்டு வா போ.
இப்ப அது ரெண்டு பேரும் எங்க அனுப்புனிய? ஆனா நான் தெரியாம தான் கேட்கேன், அவனுக்கு வீடு வாசல் ஒன்றும் கிடையாதா? இங்க கூட்டி வச்சிருக்கிறிய?
இங்க பாரு சாந்தி, உனக்கு இங்க இருக்க முடியுதுன்னா இரு, இல்லைன்னா நீ உங்க அம்மையை விட்டுட்டு உங்க அம்மையை விட்டு போறீன்னா போ. அவன் இங்க தான் இருப்பான்.
எங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா? எவ்வளவு வயசு அப்புறம் சொல்றீங்க? பொண்ணை கெட்டி கொடுத்த அப்புறம் சொல்றிய உன் அம்மா வீட்டுக்கு போனி.
ஆமா, நீ தான் இருக்க முடியாம துள்ளிக்கிட்டு இருக்கா, போறீன்னா போ. நான் உன்னை போண்டான்லாம் சொல்ல மாட்டேம்மா.
ஆமா, விட்டு அப்படியே துரத்தீவிய போல இருக்கு. ம். அம்மைய வீட்டுக்கு போகணுமாமே? அம்மைய வீட்டுக்கு போகக்கூடிய வயசா எனக்கு?
இனியெல்லாம் இவகிட்ட இதை மாதிரி பேசினாதான் தப்பிக்க முடியும் போல. ம்.
எப்போ எப்படியோ இழுவைய ஏமாத்திக்கிட்டு மீனெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இனி இதை பட்ட பட்ட அழகா அரைச்சி குழம்பு வச்சு நீட்டா ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு உமாளுக வீட்டுல போய் கொஞ்சம் போல சாப்பிடணும். அப்பதான் கிளவி நினைக்க, ஏன் வசந்தி கொஞ்சம் போல சாப்பிட்டியா அப்படின்னு நினைக்க. இங்க ஒரு ரவுண்ட முடிச்சுக்கிட்டே போலாம். சும்மா சொல்லக்கூடாது, அந்த அம்மியில அரைச்சி வச்ச மீன் குழம்பு தனி வாசனை தான்ப்பா. வாசனை பிடிச்சி எவ்வளோ இங்க வந்துடக்கூடாதே. எப்படியோ புட்டுன்னு சமையலை முடிச்சிட்டோம். யாரும் வார முன்னாடி பட்டு பட்டா சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பிட வேண்டியதான் உமா வீட்டுக்கு. உமா ஏதான் டவுட் பட்டுப்பாளா மீன் கம்மியா இருக்குடுக்குன்னு. பாத்துக்கலாம். பட்டா பட்டா பிளேட் எடுத்து பட்டா பட்டா போட்டு சாப்பிட்டுட்டு பட்ட பட்டு போயிட வேண்டியதான் இழுவைக வீட்டுக்கு. வசந்தி நீ சூப்பர் வசந்தி, உன்னெல்லாம் அடிச்சிருக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஐயையோ, பார்க்கும் போதே ருசி அள்ளும் போல இருக்கு. அம்மியில் அரைச்சி ஆக்கி வச்ச மீன் குழம்பு பட்ட கிளப்பம். என்னன்னு தெரியல, இந்த குழம்ப பார்த்தோன்னா பாட்டெல்லாம் தானா வருது. பட்ட பட்டா தின்னு வசந்தி, பட்ட பட்டா. என்ன டோர் துறக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது? ஐயோ இழுவ, இவ்வளோ வேலை பார்த்த நம்ம மண்டையில இருந்து கொண்டே மறந்த மாதிரி கதவை போட்ட மறந்துட்டோமே. எக்கா உமா வா உமா, இது நேத்தை வச்ச கொஞ்சம் போல மீன் குழம்பு கடந்து பார்த்துக்க, அதான் சோறையில போல தின்னுக்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். நீ வேற தனியால கடந்து கஷ்டப்படுவா, அதான் கொஞ்சம் போல தின்னுட்டு வரலான்னு எடுத்தேன் உமா. ஓ அப்படியாக்கா, சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாயா நீ ஒரு வாய் சாப்பிட்டா. சாப்பிடலாம்க்கா, சாப்பிடுங்க. மீனை வாங்கினா அதே மீன் தான் நான் நேரத்துக்கு வாங்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. அதுதான் அதுதான் ஏக்கா, ஒண்ணுமே கேட்கல, நீங்க சாப்பிடுங்க.
மருமோள
கிழவி வந்துருக்கா.
அப்படியே அந்த உயரத்துல போய் யாரும் இருக்க வேண்டியதுதானே? எங்க இருந்து தின்னிய?
அது வந்து இல்லத்தே, அது வந்து
என்ன மருமோள பயந்துட்டியா? நான் உன்னை ஒன்னும் சொல்ல மாட்டேன், உன்னை திட்டவோ எடுக்கவோ ஒன்னும் செய்ய மாட்டேன். என்ன நம்ம அத்தை என்ன சொல்றாங்கன்னு புரியாம இருக்கிறியோ?
ஆமாத்தே.
ஒண்ணு நான் எதுக்கு மருமோள திட்ட போறேன்? நீதான் அத்தைக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அம்மியில அரைச்சி மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்தாலே மருமோள. போடு போடு, சீக்கிரம் சாப்பாடு போடு, என் பொண்ணு பசி தாங்க மாட்டா.
என்ன என்ன தே?
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நீ ஒன்னும் நடிக்காத. அதான் உமா கிட்ட இருந்து மீன் எடுத்துக்கிட்டு வந்தா இல்லையா, அதான் நாங்க எல்லாருமே பார்த்தோங்க. போடு மருமோள சோற, பசி வயிறார சாப்பிட்டுட்டு.
என்ன இழுவ, என்ன இதெல்லாம்? ஆமாக்கா, நீங்க எங்களை பிராங்க் பண்ணதெல்லாம் போதும், எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, சாப்பிடுவோம். எத்தி வாங்க, நம்ம போய் உட்காருவோம். வசந்தி அக்கா அவங்க சமைச்சா அவங்க கையாலே தான் பரிமாறுவாவ. வாங்க அத்தே போலாம்.
மருமோள சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வா.
ஆட்ட கடவுளே, கஷ்டப்பட்டு ஒளிச்செல்லாம் போய் எடுத்தது எல்லாம் வேஸ்டா? எனக்கு மட்டும்தான் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு அரைச்சி எடுத்து வச்சது எல்லாம் பங்கா.
ராதிகாவுக்கு கல்யாணம் ஒன்றும் முடிஞ்ச பிறகுதாக்கா பார்வதி ஃபோன் பண்ணா அப்படி சிரிச்சுக்கிட்டு பேசியா. இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கக்கா.
ஆமாம்மா, ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்குது, அவளுக்கு மனசு ஒரு மாதிரி தானே இருக்கும். அதுல ஏன் கல்யாணம் ஒரு வாட்டி ஸ்டாப் பண்ணது வேற பத்தியா, யாராவது ஏதாவது சொல்லுவா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பா. பிள்ளை கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் எனக்கே நிம்மதியா இருக்குமா.
ராதிகாட்டையும் ஃபோன் பண்ணி பேசினேக்கா, நல்லா இருக்கிறியா எடுக்கிறியான்னு கேட்டேன். நல்லா இருக்கேன், இல்ல நல்லா பாத்துக்கிட்டியா வெடிக்காவன்னு அப்படிதான்க்கா சொன்னா.
என் மைனியார் மட்டும்தான் லட்சுமி கொஞ்சம் சிடு சிடுன்னு நிற்கும். மற்றபடி என் அண்ணன் நல்லா பார்த்துப்பாரு. என் அண்ணனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நல்லா பார்த்துப்பாரு, நீ எதுக்குமே பயப்படாத. ஆமா, கேட்கணும்னு நினைச்சேம்மா, அஜிதா எங்க அங்கிருந்து வரலையா?
ஆமாக்கா, அவிய அம்மை மறுபடியும் கொஞ்சம் உடம்பு நல்லா சீரியஸா இருக்கு போல, அதான் போயிருக்கா. இன்னைக்கு சாயங்காலம் நானும் போய் பார்க்க போனக்கா. அரவிந்தும் அங்கதான் இருக்க பார்த்துக்கிடுங்க.
அப்படியா லட்சுமி, சரி சரி. இது சாயங்காலத்து போல போய் பார்த்துட்டு வந்துரு. ஒரு பஸ் ஒன்று இல்லை, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துரு.
ஆமாக்கா போகணும். அரவிந்த் வந்து கூட்டிட்டு போக வரேன்னு சொன்னான், அந்த நேரம் போய் பார்த்துட்டு வந்துடணுமா?
சரிம்மா, போய் பார்த்துட்டு வந்துரு.
என்ன இது ரெண்டும் இங்க நின்று பேசிட்டு இருக்குது? ராணிக்கா, ராணிக்கா வந்துட்டா சிலுப்பி.
என்ன கீதா, ஆள் ஊர்ல இருக்கிறியா இல்லையா? பார்க்கவே முடியல.
ஆமாக்கா, ஒரே அலைச்சல், அங்கங்கேயும் வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் போல தோட்டத்துல பயிரெல்லாம் பறிக்க வேண்டியது இருந்துச்சுக்கா, அதனால தான் தடவை வேலை அதிகம். ஆமா, எல்லா வாட்டியும் வசந்தியை கூப்பிடுவா, அவளை கூப்பிட வேண்டியதானே. கூப்பிடலான்னு போனேக்கா. காலைல அவன் மாமியாரு அவளை இங்கே வரமாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டு பார்த்துடுங்க என்ன.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. ஆமா, எத்தனை நாள் வேலை இருக்கும்?
இன்னும் 2 நாள் தாக்கா, அதோட ஃபுல்லா வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும். ஆமா, விஷயம் ஒண்ணு கேள்விப்பட்டேன், உண்மையா? விஷயம் கேள்விப்பட்டேன்னு மொட்டையா சொன்னா எங்களுக்கு என்னதுமா தெரியும்? என்ன விஷயம்னு சொல்ல. அது ஏதோ உங்க ஹஸ்பண்டோட தங்கச்சியோட பொண்ணுக்கு ரகசியமா மேரேஜ் பண்ணிட்டாங்களா? அப்படியா?
ரகசியமா எந்த மேரேஜும் பண்ணல கீதா. ஏற்கனவே பேசி வச்ச மேரேஜ் தான் சிம்பிளா நடந்திருக்கு.
ஆனா எல்லாரும் அந்த பொண்ணு ஏதோ வசதிக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண மாதிரிலாம் பேசிக்கிறாங்க அக்கா. ஆனா நமக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது பாத்துடுங்க. நம்ம தெரியாம வார்த்தைகளை சொல்லக்கூடாது பாத்தீங்களா, அதான் கேட்கேன்.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உன்கிட்ட தெரியாம இவ்வளோ சொன்னா சொல்லு, ஏற்கனவே பேசி வச்ச சம்மந்தம் தானே.
நீங்க என்கிட்ட கோவப்படாதீங்கக்கா, என் காதுக்கு வந்ததுதான் நான் சொன்னேன். வாலட்சுமி வேலை கிடக்குன்னு சொன்னா இல்லையா? வாங்கக்கா. இப்ப இவ்வளவு கிட்ட என்ன கேட்டுன்னு இந்த வெட்டு வெட்டு விட்டு போனா? ரொம்பவும் தான் பாடம் காட்டுறாளுவ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.